ஏய் நில்லு.
ஏம்பா எங்கப்பா போறீங்க இவ்வளோ அவசரமா நீங்க?
ஒன்றும் இல்லடி, அவங்க ரெண்டு பேரும் குண்டா இருக்கிறாங்கல்ல, ஓடி அழிச்சாதான் பொண்ணு கிடைக்கணும் ஓடுறாங்க.
ஏம்பா அந்த கேள்வி சொன்ன மாதிரி பொண்ணு கிடைக்கணும் ஓடுறீங்க நீங்க?
நீ சொல்ற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. அந்த தோல் வாங்கி kattaiyan தெரித்தின்னு வேணாம், அதனால ஓடிடுறான்.
ஐயோ அவனா அவன் பேசிய காத்துல ரத்தம் வர வைப்பானா அவன்?
அது மாதிரி தான் பேசி என் காதுலயே ரத்தம் வர வைக்க பார்த்தா, அதனால தான் நாங்கள் ஓடியாந்துன்னுக்குறோம்.
ஆமா வசந்தா, அவன் பின்னாடியே துரத்தின்னு வரான், அதான் ஓடி நிற்கிறோம்.
அவன் சும்மா வரமாட்டானா? அவனுக்கு எதுக்கானா கூப்பிட்டீங்களா நீங்க அவனை?
ஆமா, நான் யாரா அதுன்னு கேட்டேன், இந்த ஆள் தான் கூப்பிட்டு விட்டான். அதான் என் காதுல ரத்தம் வர மாதிரி பேசி தான் வச்சா தெரியுமா?
சரி விடுப்பா, எங்க கிட்ட வந்துட்டு இல்ல கவலைப்பட, நான் பாத்துக்கிறேன் விடு.
நேதே பாத்துக்கிறீங்களா? ஏமா ஆம்பளைங்க ரெண்டு பேரும் எங்களாலேயே அவனை சமாளிக்க முடியல, நீங்க எப்படிம்மா பாத்துக்கீங்க?
சளி பிடிச்சிங்குதா, ஆஸ்பத்திரிக்கு போய் வைத்தியம் பண்ண வேண்டாம், இங்க எதுக்கு பேசுங்கிறீங்க?
அட செவிட்டு மூதேவி, நம்ம ஏதோ சொன்னா இது ஏதோ சொல்லுத.
பெனால்டி நடக்கிற கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போற உடம்பு நல்லா ஆயிடும்.
ஏ கேள்வி, அவன் நல்லா தாங்கிறான். அந்த கட்டையை வந்து பேசி பேசி காண்டா ஆக்கி வச்சுக்கிறான்.
உண்டாக்கி வச்சுக்கிறேன்னா.